4785 ருபீஸ்க்கு வந்து போட்டிருக்காங்க. பட் இங்கே வந்து பாருங்க 4570 தான். ஸோ கண்டிப்பாக ஸோ எல்லா ஜார்ஸ்க்குமே அதே மாதிரி தான்.
570. எது எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு 3%. ஆமாம், நீங்கள் எலக்ட்ரிக் தான்.
எலக்ட்ரிக்கில் ப்ளக் பண்ணி
நீங்கள் சும்மா மேலே வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஜூஸ் கிடச்சிரும்.
ஓகே, க்ளீன் பண்ணுறது நமக்கு ஈஸி தானா?
ஈஸி தான். எல்லாமே பிளாஸ்டிக் தான், ஃபைபர் பாடி தான் போட்டிருப்பாங்க. வணக்கம், இது உங்கள் சரஸ்வதி ஸ்டோர்ஸ், திருநெல்வேலி. நம்ம கடை பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் South mount road ல இருக்குது. உங்களுக்கு எக்ஸாக்டாக லொக்கேஷன் வேணும் அப்படின்னா முன்னாடி பாப்புலர் தேட்டரும்பாங்க, ஸ்ரீ கணேஷ் தேட்டர். அந்த தேட்டர் பக்கத்தில் தான் நம்மளோட கடை இருக்குது. நம்ம ஒரு ஹோல்சேல் டீலரு. நம்ம வந்து அலுமினியம், பிளாஸ்டிக், சில்வர் எல்லாமே ஹோல்சேல் டீல் பண்ணுறோம். நம்மகிட்ட சீர்வரிசை, வாடகை பாத்திரக்கு தேவையான கடை எல்லாமே உண்டு. ஸ்டீல் டேபிள், பிளாஸ்டிக் சேர் எல்லாமே உண்டு. இது போக ஃபர்னிச்சர் எல்லாமே நம்ம பண்ணுறோம்.
கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன ரேஞ்ச் வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்றீங்களா?
வாங்கம்மா, இது சரஸ்வதி ஸ்டோர். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஹேவல்ஸு, பிரீத்தி, அது போக மற்ற ப்ரீமியம் ஐட்டம்ஸ் இருக்குது.
ஓகே, சரிங்க.
பேசிக் மாடல்லேருந்து இருக்கிறதுலே ரேட்டு கூட அதிக பட்ஜெட் வரைக்கும் எல்லா ஐட்டம் பண்ணுறோம். இது போக ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
ஓகே,
நம்ம பார்த்துருவோம்.
எல்லா பிராண்டட் ஐட்டம்ஸும் இருக்கு.
எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
எவ்வளோ இயர்ஸ் கடை ரன் பண்ணுறீங்க?
நம்ம 8 இயர்ஸ் பண்ணுறோம்.
ஓகேங்க.
ஆமாம், நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்ணுறோம்.
ஓகே
ஹோல்சேல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி 8 இயர்ஸ் ஆயிடுச்சு இது வரைக்கும்.
ஓகே,
இது போக நம்ம சில ஐட்டங்கள் வெளியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம்.
ஷாப்க்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்க.
ஆமாம், மற்ற கடைகளுக்கு நம்ம சப்ளை பண்ணுவோம். இங்கேருந்து பிளாஸ்டிக் எல்லாம் ஒரு 60 கிலோமீட்டர் சரௌண்டிங் சப்ளை பண்ணுறோம்.
சரி,
ஹேவல்ஸ் பார்த்தீங்கன்னா 2 டிஸ்ட்ரிக்ட் சப்ளை பண்ணுறோம்.
ஓகேங்க.
நம்ம நிறைய ஐட்டங்கள் பண்ணுறோம். ஒவ்வொன்றா நம்ம காமிக்கிறோம், உங்களுக்கு எல்லாமே காமிக்க.
ஓகே, சரி. ஸோ வந்து நம்ம gas stove sir.
Gas stove காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரீத்தி, நம்மளோட ப்ரீமியம் ஐட்டம் வந்து பிரீத்தி.
ஓகேங்க. ஓகே ஓகே.
ஏன்னா இப்போ உள்ள கஸ்டமருக்கு வந்து சர்வீஸ் தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
சர்வீஸில் No.1 பிரீத்தி தான். ஸோ பிரீத்தி கேஸ் ஸ்டவ் நம்மளோட ப்ரீமியர் ஐட்டம்.
Okay. Next Pigeon.
but கொஞ்சம் Pigeon என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. சில கஸ்டமர் பட்ஜெட்டெல்லாம் வேணும்பாங்க, பட் குவாலிட்டியாக வேணும்பாங்க. அவங்களுக்கு பிஜிஎன் சஜஸ்ட் பண்ணுவோம். அதே மாதிரி பட்டர்ஃப்ளை இருக்குது நம்மகிட்ட.
Okay okay. Next first range.
ஆமாம், அது Hop டாப்பும் உண்டு நம்மகிட்ட.
Okay.
இப்போ நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா உள்ளே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஹாப் டாப் வந்து உங்களுக்கு அடுப்பு வெளியே தெரியாத அளவுக்கு நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்கோம்.
Ah, right. அதுலேயும் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்கீங்களா?
எனி டிசைன்ஸ் நீங்கள் ஆன்லைனில் மட்டும் கிடைக்கும்னு நினைக்கிற டிசைன்ஸ் நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டால் கூட நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம்.
Okay sir.
ஏன்னா
ஸோ நம்மக்கிட்ட என்ன ஃபர்ஸ்ட் ரேஞ்சு ப்ரைஸு ஸ்டார்ட் ஆகுது?
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரூபாலேருந்து இருக்குது.
1500 ரூபாலேருந்து இருக்கு.
டபுள் பர்னர் உங்களுக்கு வெறும் 1800லேருந்தே இருக்குது.
இது SS.
SS Class top பார்த்தீங்கன்னா 2500 வந்துடும்.
okay.
ஆமாம்,
2500 இருந்தாலும் ஓகே, நம்ம ஆன்லைன் ப்ரைஸ் அந்த அளவுக்கு தானே வருது.
ஆன்லைனோட எப்பவுமே நம்மகிட்ட ரேட் கம்மியாக தான் இருக்கும்.
அதை விடவே ரேட்டு கம்மி தான்.
எனி டைம் நீங்கள் என்ன ப்ராடக்ட் கம்பேர் பண்ணி பார்த்தாலும் ஆன்லைன் ப்ரைஸோட நம்மகிட்ட கம்மியாக இருக்கும்.
ஓகே.
எங்கள் கடை சரஸ்வதி ஸ்டோர்னு நீங்கள் எங்கே விசாரிச்சு பார்த்தாலும் அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து பெஸ்ட் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும்.
சொன்னாங்க, வெளியே வந்து விசாரிக்கும் போதே சொன்னாங்க, ஹோல்சேல் ரேட்டுக்கு வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க.
கண்டிப்பாக நம்மளோட மெயின் வந்து ஹோல்சேல் தான். பட் இருந்தாலும் கஸ்டமர், ரீட்டைல் கஸ்டமர்ஸ் அவங்களுக்கு தேவைக்கு வரும்போது நாங்கள் கொடுப்போம்.
ஓகேங்க. ஓகே. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்ல இப்போ வந்து எது ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்குங்க சார்?
ஃபாஸ்ட் மூவிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஹேவல்ஸு, அது அப்ளையன்சஸில் ஹேவல்ஸு.
ஓகே. என்ன மாடல் வந்து
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடியம் தான் fast moving.
Fast movement
in fact நானே என் ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்களோட வெட்டிங்க்கு நான் கொடுத்ததே விடியம் தான் கொடுத்தேன்.
சஜஸ்ட் பண்ண, எதனால அதை சஜஸ்ட் பண்ணுறீங்க?
நானே 5 வருஷமாக அதானே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் ரொம்ப கம்ப்ளைண்ட்ஸ் ரொம்ப மினிமம், குவாலிட்டி ஒரு ஸ்டாண்டர்டான குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஓகே.
விடியம் கிளாஸ் ஸ்டவ் எடுக்கிறீங்கன்னா விடியம் பெஸ்ட்டு.
Vidiem best.
ஆமாம்,
Okay sir. So நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, பார்த்தா நம்ம நிறைய பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ அடுத்தது நம்ம மிக்சி அந்த மாதிரி போயிடுவோம்.
கண்டிப்பாக. ஓகே ஓகே, வாங்க வாங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம மிக்சி ஐட்டம்ஸ் பார்ப்போம். மிக்சி ஐட்டம்ஸ்ல இப்போ எது ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது?
இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸில் அதிகமாக வந்து Peppy plus moving.
O, பிரீத்தியோட ஆ,
Preethi overall sales ஜாஸ்தி. இப்போ பெப்பி ப்ளஸ்ங்கிற மாடல் அந்த அட்ராக்டிவ் கலர்ஸ்னால கஸ்டமர் ரொம்ப சூஸ் பண்ணுறாங்க.
அதுதான் பார்த்தாலே தெரியுது, நல்லாவே நம்மளுக்கு பார்த்ததுமே அட்ராக்டாக பண்ணுற மாதிரி இருக்கு.
ஆமாம், டியூவல் கலர் மிக்சியில் அதனால ரொம்ப பார்த்தோன்னே அதான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
அதுதான் பிளாக் அண்ட் அந்த ரெட் combination, green and black.
ஆமாம், அதுவும் உங்களுக்கு பெப்பி தான். ஆமாம்,
Okay. So எவ்வளோ பிராண்ட் வச்சுருக்கீங்க சார் இதில்?
8 பிராண்ட் இருக்குது நம்மகிட்ட.
8 பிராண்ட்ஸு.
ஆமாம், Preethi, Vidiem, Green Chef, Butterfly, Havells.
same கேஸோட அந்த பிராண்ட்ஸ் வந்து இதுலேயும் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay sir. So இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட வந்து பழைய மிக்சி யூஸ் பண்ணிட்டுருக்கேன், மேபி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுனா இங்கே வந்து பண்ணிக்கலாமா?
ஆ இல்லை, இப்போ எக்ஸ்சேஞ்சில் ஆஃபர் போட்டிருக்கோம் உங்களுக்கு. நீங்கள் வந்து கரெக்டான டைமில் வந்திருக்கீங்க.
ஓகே. ஆடி ஆஃபரா?
ஆக்சுவலாக ஆடி ஆஃபர் போட்டிருக்கோம் இது.
என்ன ஆஃபர்?
ஆமாம், கோம்போ ஆஃபரும் இருக்குது உங்களுக்கு, அது போக ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்குது.
ஓகே
50% ஆஃபர் வந்து எங்கள்கிட்ட மந்த்லி ஏதாச்சும் ஒரு 3 பிராண்டு நாங்கள் 50% ஆஃபர் போடுவோம்.
ஓகே.
இப்போ ஆடி ஆஃபர் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் போட்டிருக்கோம். நீங்கள் உங்களோட பழைய மிக்சி இல்லை பழைய கேஸ் ஸ்டவ் எது எடுத்துகிட்டு வந்தாலும் நாங்கள் 1947, 1947க்கு எடுத்துப்போம்.
எந்த இயராக இருக்கும்?
எனி பிராண்டு எதுவாக இருந்தாலும்
ஓகே. அப்போ நாங்கள் வந்து 10 இயர்ஸ் முன்னாடி யூஸ் பண்ணாலும் அதுதான், 1 இயர் முன்னாடி இது யூஸ் பண்ணாலும் இதுதான்.
அதே தான். இது என்னன்னா இண்டிபெண்டன்ஸ் டே வரைக்கும் 1944 47.
ஓகே.
ஸோ அதை கனெக்ட் பண்ணி நாங்கள் போட்டிருக்கோம்.
அதை பேஸ் பண்ணி. Okay okay sir. So உங்ககிட்ட எந்த பிராண்டில் வந்து பழசு இருந்தாலும் நீங்கள் வந்து இங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச்
ஈவன் நீங்கள் அம்மா மிக்சி வச்சுருந்தா கூட
அம்மா மிக்சி 1470க்கு எடுத்துக்கிறீங்க.
அம்மா மிக்சியும் நாங்கள் 1947க்கு எடுத்துக்கிறோம்.
940, 947.
ஆல்மோஸ்ட் 2000 ருபீஸ்க்கு உங்கள் பழைய மிக்சி நாங்கள் எடுத்துக்கிறோம்.
பரவாயில்லையே, இது ஒரு நல்ல ஆஃபராக இருக்கே. சரி ஓகே, அப்படின்னா வீட்டில் ரெண்டு மிக்சி இருக்கு, எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் விட கம்மி கம்மின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக வாங்க.
நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா 4570 போட்டிருக்கீங்க. நான் இதை ஆன்லைனில் வந்து செக் பண்ணி பார்க்கட்டுங்களா?
கண்டிப்பாக என்ன மிக்சினாலும் நீங்கள் எடுத்து செக் பண்ணுங்க.
எது வேணால் செக் பண்ணி பார்க்கலாம்.
எனி மிக்சி நீங்கள் செக் பண்ணுங்கள், கம்மியாக தான் இருக்கும்.
எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. ஸோ நான் இதுவே வந்து செக் பண்ணி பார்க்குறேன்.
ஓகே ஓகேங்க.
இதோட மாடல் வந்து Preethi Peppy plus 4 jar.
Peppy plus 4 jar, Peppy ப்ளஸ்னாலே 4 jar.
Okay, நான் வந்து டைப் பண்ணி பார்க்குறேன்.
நீங்கள் எந்த ட்ரஸ்டட் வெப்சைட்டில் பார்த்தாலும் ப்ரைஸ் வந்து நம்மளோட கூட தான் இருக்கும்.
கண்டிப்பாக 100% சொல்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, நான் செக் பண்ணுறேன். ஆமாங்க, இங்கே பாருங்கள், அமேசானில் வந்து 1799 ருபீஸ்க்கு வந்து இருக்குது இந்த ஜாரு. சேம் இதே தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் போட்டாலே வந்து 1685. இதில் வந்து அப்போ கூட வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் 200 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன்ஸில் தான் இருக்குது. ஒன் செகண்ட் பாருங்க, 1470 ருபீஸ், 4785 ருபீஸ்க்கு வந்து போட்டிருக்காங்க. பட் இங்கே வந்து பாருங்க 4570 தான். ஸோ கண்டிப்பாக ஸோ எல்லா ஜார்ஸ்க்குமே அதே மாதிரி தான்
570. எது எது எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு 3% ஆன்லைன் ரேட் கூட தான் இருக்கும். ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் சீப்பஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும்.
ப்ரைஸஸ் கிடைக்கும்.
பட் நாங்கள் எப்பவுமே அதோட சீப்பாக கொடுப்போம்.
ஓகே, எப்படி உங்களால் இந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்க முடியுது?
என்னென்ன இல்லை, நாங்கள் மெயின்லி நான் சொன்ன மாதிரி ஒரு ஹோல்சேல் கவுண்டர். இப்போ ஒரு மாடல் மிக்சி எடுக்கிறோம் அப்படின்னா 50 பீஸ் 100 பீஸ் தான் எங்களோட பர்ச்சேஸ் இருக்கும்.
ம் ஓகே, கொடுப்போம்.
ஒரு பீஸ் 2 பீஸ் நாங்கள் எடுக்கவே மாட்டோம்.
இப்போ மேபி நாங்கள் ரீட்டைலில் நாங்கள் ஒரு ஷாப் வீடு கட்டுறோம்.
ஆ
ஸோ கிஃப்ட் பர்பஸ்க்காக நாங்கள் வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறோன்னா நீங்கள் ரீட்டைல் பண்ணுவீங்களா?
பண்ணுவோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா 4570, இது ரீட்டைலுக்கான உங்களோட ப்ரைஸு.
பண்ணுவீங்க. ஆமாம்.
இப்போ சப்போஸ் நீங்கள் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி இது பண்ணுவோம்.
ஓகே. ஓ, ஹோல்சேலில் இதை விட ரேட் கம்மியாகும்.
இதை விட ரேட் கம்மியாக பண்ணி தருவோம்.
ஓ super.
அதுதான் எங்களோட Main business. But இருந்தாலும் கஸ்டமர் வர்றதுனால அவங்களுக்கு இதுவும் பண்ணி கொடுப்போம். ஏன்னா இதில் service எல்லாம் இருக்குது உங்களுக்கு, நல்லாயிருக்கும்.
Okay ஓகே. ஸோ இந்த ஆடி ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து இப்போ நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ஸில் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆகஸ்ட் 17 வரைக்கும் நீங்கள் இந்த ஆஃபர் இருக்கும்.
ஓகே, ஆகஸ்ட் 17 வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ். ஸோ உங்கள் வீட்டில் எந்த எக்ஸ்சேஞ்சஸ் எந்த பொருளை நீங்கள் கேஸ் ஸ்டவ் அண்ட் மிக்சி ரெண்டுக்கு மட்டும் தானே சார்?
ஆமாம், gas stove and mixie exchange, அதுபோக 50% ஆஃபர் இருக்குது.
ரெண்டுக்கு மட்டும்.
இப்போ எஸ்எஸ் குக்கர் உங்களுக்கு 50% ஆஃபரில் இருக்குது.
ஓகே
Venus fan, Green Chef induction, இப்படி இது எல்லாமே 50% ஆஃபரில் இருக்குது உங்களுக்கு.
okay. எம்ஆர்பிலேருந்து 50% offer.
50%, 50%.
Okay sir, okay. So okay, next items வந்து நம்ம போய் பார்த்தோம்.
பார்ப்போம். நம்ம மிக்சி அப்ளைன்சஸ் எல்லாம் பார்த்தோம்.
ஆமாம்,
அதே மாதிரி இப்போ ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா புல்லட் மிக்சி, இதுதான் இப்போ கஸ்டமர் கேட்டு வராங்க, ரொம்ப தேடி தேடி வராங்க.
மிக்சி. ஆமாம், நிறைய Instagramல வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், யாரோ ட்ரெண்டிங் ஆக்கி விட்டாங்க, அதனால ரொம்ப சேல்ஸும் ஜாஸ்தி.
Okay sir.
அது அப்புறம் எலக்ட்ரிக் சாப்பரு, ஹாவல்ஸில் உள்ள எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட கிடைக்கும்.
ஓகே okay.
இப்போ இது இந்த Instagramல ட்ரெண்டிங் ஆகிறதுனால அந்த bullet mixie, electric chopper, Wonder Chef தான் உங்களுக்கு பெஸ்ட்டு பிளண்டரை பொறுத்த வரைக்கும்.
Bullet mixie இதில் வந்து நம்ம கிட்ட ஒரு பிராண்ட் தான் இருக்குங்களா? wonder chef பெஸ்ட் பிளெண்டர் பொறுத்த வரைக்கும்.
சைனா ஐட்டங்கள் ஏகப்பட்டது இருக்குது. பட் ஒண்டர் செஃப் அதோட குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க.
இது எவ்வளோ சார்ஜ் வரும் சார்?
2 ஜார் வரும் உங்களுக்கு, டபுள் ஜார் தான் எல்லாமே.
2 ஜார்ஸ் வருமா? ஓகேங்க சார்.
எலக்ட்ரிக் சாப்பரு, பாப்பப் டோஸ்டரு, அதுபோக பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் மேக்கரு.
ஓகே. ஓகே.
ஆமாம், எல்லாமே ஹேவல்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்கும். அதுபோக புல்லட் மிக்ஸி இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ளனால சேல்ஸ் அதிகம்.
ஓவன்ஸும் இருக்குது
ஓடிஜி எல்லாமே உண்டு. ஓடிஜி நம்மகிட்ட 16 லிட்டர்லேருந்து 28, 45 லிட்டர் வரைக்கும் அவைலபிள் தான்.
எல்லாமே.
ஆமாம், சிட்ரஸ் ஜூஸர் மறந்துட்டேன் பார்த்தீங்களா?
ஓகேங்க சார்.
சிட்ரஸ் ஜூஸர் அது
இது என்னது? நம்ம வந்து மேலே வச்சுட்டு எலக்ட்ரிக்கில் ப்ளக் பண்ணி.
ஆமாம், நீங்கள் எலக்ட்ரிக் தான். நீங்கள் சும்மா மேலே வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஜூஸ் கிடச்சிரும்.
ஓகே. க்ளீன் பண்ணுறது நமக்கு ஈஸி தானா?
ஈஸி தான், எல்லாமே பிளாஸ்டிக் தான், ஃபைபர் பாடி தான் போட்டிருப்பாங்க.
ஓகே. ஜூஸ் எங்கே கீழே ஃபில் ஆயிரும்.
இதில் உள்ளே ஆமாம், ஒரு ஜக்கு மாதிரி உங்களுக்கு இதிலே கலெக்ட் ஆயிரும் எல்லாமே.
ஓகே. So nice. So இது என்ன ப்ரைஸ் வருது சார்?
இது உங்களுக்கு 1150 அந்த ரேஞ்ச் தான் வரும்.
அதுலேருந்து நமக்கு டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், சரி, நம்ம டீலர் ப்ரைஸ்லாம் வச்சுருப்போம்.
ஓகே.
நான் முதல்ல சொன்னோம்ல அதே மாதிரி தான் எல்லாமே ஆன்லைனோட கம்மியாக இருக்கும்.
எல்லாமே ஆன்லைன் விட கம்மியாக தான் இருக்கும். Okay sir.
அதுபோக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாமே உண்டு. செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா 9500லேருந்து ஸ்டார்டிங் நம்மகிட்ட. 5 இயர்ஸ் வாரண்டியோட 9500 உங்களுக்கு. அப்புறம் ஹையர், எல்ஜி, சாம்சங், வேர்ல்பூல் இந்த பிராண்டில் உள்ள ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஸோ பெட்லேயும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இதுலேயும் ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், இதுலேயும் ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது.
ஓகேங்க.
உங்களுக்கு ஆக்சுவலாக நான் என்ன சாம்பிள் இருக்கோ நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் உங்களுக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேக்கு மரம், அடியிலையுமே உங்களுக்கு ஃபுல்லாக தேக்கு பலகை தான். 4 இன்ச்சு திக்னஸில் போட்டிருப்போம்.
ஆ
ஃபுல்லாக போய் பலகை உங்களுக்கு. இது வந்து 35லேருந்து 60,000 வரைக்கும் பட்ஜெட் வேரி ஆகும் பேஸ்ட் ஆன் The model.
ஓகேங்க சார். வேரியேஷன்ஸ் ஆகும்.
இப்போ கஸ்டமர் எதுவும் மாடல் செலக்ட் பண்ணுறாங்க, எனக்கு தேக்கு மரத்தில் தான் வேணும்னு கேட்டாங்கன்னா நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஆ.
சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹார்டின் ஷேப்லலாம் கேட்காங்க.
ஓ சரி.
நான் அந்த சாம்பிள் ஃபோட்டோஸ் உங்களுக்கு காமிக்கேன், அதுவும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம்.
ஆமாம்மா. ஓகேங்க. மேபி நான் ஆன்லைன் எனக்கு இந்த மாதிரி டிசைன் வேணும், பர்டிகுலராக டிசைன்ஸ் வேணும்.
பண்ணி கொடுத்துருவோம், பண்ணி கொடுத்துடலாம், எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. லைட்டிங்ஸோட எல்லாமே எல்லாமே.
எல்லாமே தேக்கு மரத்துலேயும் பண்ணி கொடுத்துடலாம். இன்னொன்று மகாகனி வுட் இருக்குது, அதுலேயுமே பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. எந்த கட்டில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி.
சூஸ் பண்ணிக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார்.
இப்போ ஆஃபரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வுட்டு தான்.
ஓகே. இது என்ன வுட்டுங்க சார்?
இது மகாகனி வுட்டு உங்களுக்கு. இப்போ ஃபர்னிச்சரில் ஒரு 10 to 15 years பார்த்தீங்கன்னா எல்லாரும் யூஸ் பண்ணது மகாகனி தான்.
ஓகே. எதனால இது சூஸ் பண்ணுறாங்க?
இது மற்ற கடையில் ஆக்சுவலாக உங்களுக்கு கோங்கும்பாங்க, கோங்குன்னு சொல்லுவாங்க.
கோங்கு.
பட் ஆக்சுவலாக கோங்கு கிடையாது, மகாகனி வேறு கோங்கு வேறு.
ஆ. ஓகே.
இது ரொம்ப அவைலபிலிட்டி அதிகமாக இருக்கிற மெட்டீரியல் இது.
மெட்டீரியல். ஓகேங்க சார்.
ஸோ உங்களுக்கு 10 to 15 years life இருக்கும். அது மோர் தென் எனஃப் தான்.
நம்ம டீ குட் எடுத்தால் எவ்வளோ இயர்ஸ் இருக்கும்?
அதெல்லாம் உங்களுக்கு 25-30 இயர்ஸ் கிடைக்கும். அடுத்த ஜென்ரேஷன் யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இது வந்து இப்போ எல்லாம் டெம்பரரி தானே.
ஓகே.
ஒரு இப்போ உங்களுக்கு குழந்தைங்க வருதுன்னா அவங்க அடுத்த மாறிடுவாங்க, அப்டேட் ஆகிட்டே இருப்போம்.
ஜென்ரேஷன்ஸ் வேறு மாதிரி டிசைன்ஸ் இது பண்ணணும். ஓகே.
இது உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது. இப்போ இது 5 அடி கட்டில் உங்களுக்கு குயின் சைஸ்.
ஆ ஆமாம்.
இது வாங்குனீங்கன்னா இதுக்கான mattress free Free.
Mattress free.
இப்போ ஆடி ஆஃபரில்
என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இது வந்து 16,750 உங்களுக்கு.
16,750.
ஆமாம், அதுக்கு மேட்ரஸ் ஃப்ரீ ப்ளஸ் 2 பில்லோ கொடுத்துருவோம்.
Okay, reasonable. So அதுக்கு வந்து மேட்ரஸ் நீங்கள் ஃப்ரீயாக கொடுப்பீங்க. மேபி நான் இந்த டிசைன் தான் எடுக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. நான் எந்த
இல்லை டிசைன் அது உங்கள் சாய்ஸ். அது கஸ்டமரோட ஆப்ஷன்ஸை நாங்கள் என்றைக்குமே லிமிட் பண்ண மாட்டோம்.
டிசைன்ஸோட நான் எந்த டிசைனில் மேக் பண்ணாலும் இதே சார்ஜஸ் தானே, இல்லை அதுக்கேற்ற மாதிரி தான்
இதே சார்ஜஸ் தான். இல்லை இந்த ஐட்டம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் எங்ககிட்ட எப்போவுமே ஒரு 15-20 டிசைன்ஸ் இருக்கும்.
டிசைன்ஸ் இருக்கும்?
நீங்கள் எதுனாலும் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
மோஸ்ட்லி நாங்கள் கஸ்டமர் சஜஸ்ட் பண்ணுறதுன்னா ப்ரிஃபரபிளி மாட்டி இருக்கிறத எடுங்க. ஏன்னா எல்லா ஃபிட்டிங் நாங்கள் செக் பண்ணி வச்சுருப்போம்.
ஆ ஃபிட்டிங். ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக நான் கோங்கு வுட் சொன்னேன் பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக கோங்கு வுட்டு.
ஆமாம்மா. ஓகே, ரெண்டுமே சேம் தானே சார்?
கலர் தான் சேம், உங்களுக்கு வுட்டு மெட்டீரியல் வேறு, வுட்டு மெட்டீரியல்.
வுட்டு வந்து மெட்டீரியல் வேறு. இது என்ன டிஃப்ரென்ஸ் சார் ரெண்டுக்கும்?
இப்போ தேக்கு பார்த்தீங்களா, அதே குவாலிட்டி இருக்கும் இது.
ஆமாம். ஓகே,
பட் அதோட கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா?
ஆமாம், அது 25 அந்த ரேஞ்ச் வரும்.
ஓகே, இது என்ன ரேஞ்ச் வரும்? இது 2 அந்த ரேஞ்சஸில்.
Full wood, full wood.
Okay.
இதில் குயின் சைஸ் சொன்னேன்னா அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா டபுள் காட்டு.
ஆமாம். Small size.
ஆமாம், இது 13,000.
Okay, double cot
கட்டில் வாங்கினீங்கன்னா mattress free Plus 2 pillows.
mattress free. Okay, ரெண்டு பில்லோஸும்.
ஆக்சுவல் வேல்யூ பார்த்தீங்கன்னா 22 வரும் எல்லாம் சேர்த்து.
ஓகே, நம்ம என்ன ரேட்டுக்கு கொடுக்குறோம்?
பட் நம்ம வந்து 13,700 கொடுக்குறோம்.
மோர் தென் 50% நமக்கு வந்து ஆஃபர் கிடைக்குதுல்ல?
ஆமாம், நம்மளோட ஆஃபர் என்ன அப்படின்னா கஸ்டமருக்கு வந்து ரொம்ப மினிமமாக எங்களோட டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மட்டும் வச்சு தான் கொடுப்போம், வேறு ஒன்றுமே இருக்காது அதில்.
ஓகே, இப்போ நம்ம எடுக்கிறோம்னா நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் வந்து நான்.
பண்ணிடுவோம், பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் காட்டு. நம்ம அங்கே குயின் சைஸ் உங்களுக்கு ஆஃபர் சொல்லியிருந்தோன்னா அதே மாதிரி இதில் ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஓகே. ஆமாம். ஓகே.
இதோட மேட்ரஸ் அண்ட் பெட்டு 2 பில்லோ சேர்த்து உங்களுக்கு 22,000 ஒர்த் வரும்.
ஓகே,
நாங்கள் 13,750 கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆஃப் ப்ரைஸ் டிஃப்ரெண்ட்டில் வந்து கொடுக்குறீங்க.
ஆஃப் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ். ஆமாம்.
Okay sir. So இப்போ வந்து நான் இந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் எடுக்கிறேன்னா எனக்கு டெலிவரி எப்படி சார் நீங்கள் பண்ணுவீங்க?
ம், டெலிவரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நாங்கள் ஆக்சுவலாக இங்கேருந்து கரூர் வரைக்கும் டெலிவரி பண்ணியிருக்கோம்.
அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
சும்மா ஆல் ஓவர் தமிழ்நாடுன்னெலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஆ, கரூர்.
இது வரைக்கும் பண்ணது என்ன அது மட்டும்தான். நாங்கள் இது வரைக்கும் கரூர் வரைக்கும் டெலிவரி பண்ணியிருக்கோம்.
Okay sir.
ஆமாம்,
இப்போ நம்ம ஊரில் வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணுவாங்களா?
பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ பாம்பேயில் உள்ள கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட அதிகம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இங்கே நேட்டிவ் இருக்கும், பட் அவங்க இருக்கிறது பாம்பே.
ஆ, பாம்பே.
அவங்க 6 months 3 months once வருவாங்க. வரும்போது ஃபுல்லாக நம்மகிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
ம்.
பர்ச்சேஸ் பண்ணி நாங்கள் இதை இங்கேருந்து லாரி செட்டில் புக் பண்ணி அவங்களுக்கு டெலிவரி பண்ணியிருக்கோம்.
Transportation.
ஆமாம்,
Okay sir. Okay. So நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது கேட்லாக் மாதிரி வச்சுருக்கீங்களா? டிசைன்ஸ்க்கு கேட்லாக் மாதிரி இருக்குது.
எல்லாமே கேட்லாக் எல்லாமே டிசைன்ஸ் இருக்குது நம்மகிட்ட.
ஓகேங்க.
இப்போ ஃபர்னிச்சர் மற்றது பார்த்துருப்பீங்க, உட்டன் ஃபர்னிச்சர் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஸ்டீல் பீரோஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது இல்லாமல் பிளாஸ்டிக்லேயும் உண்டு. மோல்டட் ஃபர்னிச்சர்பாங்க, பிளாஸ்டிக் மோல்டு யூஸ் பண்ணி ரெடி பண்ணுறது எல்லாமே விர்ஜின் பிளாஸ்டிக்கு.
ஓகே. ஓகே.
பேபி இப்போ புதுசாக குழந்தை பிறந்திருக்கு, இல்லை புதுசாக பேபிக்குன்னு தனியாக ஒரு ரூம் ரெடி பண்ணுறாங்கன்னா இது எல்லாமே ஆமாம் கஸ்டமர் கேட்டு வாங்கிட்டு போவாங்க.
ரூம் ட்ராயர்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ஓகே.
அதனால இது ஸ்பெஷலாக கலர்ஸாக இல்லை அது மாதிரி பிரிண்ட் போட்டு இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ஓ, கிட்ஸுக்கானது. இதுலலாம் புக்ஸ் எல்லாம் கூட நம்ம செல்ஃப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஓகே.
கம்ப்ளீட்டாக கிட்ஸ் தான். மல்டிபர்பஸ் நம்மளும் யூஸ் பண்ணலாம். பட் அந்த அட்ராக்டிவ் கலர்ஸு, அது போக சேஃப்டி.
கலர்ஸு, டிசைன்ஸு.
உங்களுக்கு நீங்கள் வுட்டு வைக்கிறீங்க, ஆமாம் வுட்டு வைக்கிறதோட பிளாஸ்டிக் வச்சிங்க அப்படின்னா குழந்தைங்க விளையாடும் போது எந்த ஒரு அடியும் படாது.
ஓ, லாக் இது பண்ணிக்கலாம். அடியும் படாது. ஓகே.
ஆமாம், அந்த ஐட்டங்களும் நம்மகிட்ட உண்டு. அது வேறு வேறு கலர்ஸ் வரும்.
ஸோ ஓகே, இது நான் சைஸ் மேபி எனக்கு வந்து ஒரு 6 ஃபீட்டில் வேணும்னாலும் ரெடி பண்ணி தருவீங்க.
ரெடி பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம், அது உண்டு.
ஓகே.
அப்புறம் நம்மகிட்ட computer table, office table, rolling chair எல்லாமே ஒரு இன்ஸ்டியூஷன் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான எல்லாமே இன்ஸ்டியூஷன் ஆர்டருமே நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
okay, எல்லாமே இருக்கு. எல்லாம். Okay.
Fridge, washing machine, AC ஆமாம், எல்லாமே ஏசியுமே எல்ஜி, ப்ளூ ஸ்டார், ஒனிடா எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம் நம்மகிட்ட.
ஃபிட்டிங்ஸு ஏசிலையும் நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஒனிடா. ஓகே சார்.
இது நம்மளோட அலுமினியம் செக்ஷன். அலுமினியம்னா பானை டப்பு தான் தெரியும். ஆனால் இதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ஆமாம், இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு அலுமினியம்ல.
இப்போ கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு ரேக்குமே ஒவ்வொரு தனி பொருள் தான். எல்லாமே மேட் ஆஃப் அலுமினியம்.
ஆ, டிசைன்ஸும் இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வெளியே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க போல.
மாறும். இப்போ கொஞ்சம் பாலிஷ்டாக இருந்தால் தான் கஸ்டமர் விரும்புவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுபோக நம்ம அலுமினியம் மேனுஃபேக்சரிங் வச்சுருக்கோம் பின்னாடி.
எல்லாமே வெயிட்லெஸ்ஸாக இருக்குல்ல சார்?
அலுமினியம் உங்களுக்கு ஆமாம்
மேக்ஸிமம் வெயிட்லெஸ்ஸாக. நம்ம எவ்வளோ பெரிய பாத்திரம் எடுத்தாலும் அது வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும்.
ஆமாம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அலுமினியம் நம்ம ஹோல்சேல் வந்து கிலோ ரேட்டு தான்.
ஓகே. ஓ, கிலோ ரேட்டு.
ஒரு கிலோ இவ்வளவு பீஸ் கிடையாது.
ஓகே.
கஸ்டமர் எடுத்தாலும் சரி, இங்கே எந்த கிலோ ரேட்டு கிலோ ரேட்டு தான்.
எந்த பொருள் எடுத்தாலும் கிலோ ரேட்டு தான். ஓகே ஓகே.
அலுமினியம் பானை, புட்டுக்குடம் இது நாங்கள் 3 டிஸ்ட்ரிக்ட் சப்ளை பண்ணுறோம் அலுமினியம் ஐட்டம் மட்டுமே.
ஆ, ஓகே. ஸோ ஒவ்வொன்றும் இதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம், ஹோட்டலுக்கு அது வந்து ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ ஒவ்வொரு பொருளுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு
நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம் லைட்டாக இருக்கும்.
கொஞ்சம் ஹெவியாக யூஸ் பண்ணுறதுக்காக.
ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணுறதுலாம் உங்களுக்கு ஹெவியாக இருக்கும்.
ஸோ நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க அலுமினியம்ல?
அலுமினியம் மட்டுமே உங்களுக்கு எப்படி ஒரு 100 130 வெரைட்டிஸ் வந்துடும்.
130 வெரைட்டிஸ். ஸோ பெரிய கரண்டி, ஓ, இவ்வளோ பெரிய கரண்டியும் கொடுத்துருவீங்களோ?
ஆமாம், நாங்கள் ஹோட்டல் ஆக்சசரிஸ் எல்லாமே வச்சுருக்கோம்.
மெயின் பர்பஸ் இங்கே ஹோட்டல் வச்சிருக்கவங்க அந்த மாதிரி இருக்கவங்க தான் வந்து வாங்குவாங்க.
இல்லை, இது வியாபாரிகளுக்கானது. இது வந்து ஹோட்டல் செக்ஷன்ல உள்ளவங்க பெரிய வாடகை பாத்திரம், ஒரு கோயில் திருவிழாக்கெல்லாம் யூஸ் பண்றதுலாம் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகேங்க. வாடகை பாத்திரம்.
அதனால அந்த ஐட்டம் எல்லாமே அதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆப்பச்சட்டி எல்லாமே இருக்கும்.
ஓகே சார். ஆ எக்கச்சக்கமாக கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இவ்வளோ வெரைட்டிஸ் நான் இங்கே தான் சார் பார்க்குறேன். இதில் நம்ம வந்து மேபி எனக்கு இந்த மாதிரி டிசைன் வேணும்னா நான் பர்டிகுலராக எனக்கு இந்த கம்பெனிலேருந்து இது பண்ணுறேன் டிசைன்ஸ் வேணா நீங்கள் மேக் பண்ணி கொடுப்பீங்களா? அவுட் சைடில் பண்ண முடியாது இல்லைங்களா?
அலுமினியம் அப்படி கிடையாது.
ஸோ ஓகே சார். இது ஃபுல்லாகவே சில்வர் செக்ஷன்ஸ் இல்லைங்களா?
இது ஆமாம், இப்போ அலுமினியம் செக்ஷன் பார்த்தோம்ல, அது மாதிரி இது ஃபுல்லாக சில்வர் செக்ஷன். உங்களுக்கு
ஓ, இவ்வளோ பெரிய செக்ஷன் வச்சுருக்காங்க சில்வரில்.
சில்வர் 2 செக்ஷன் தேவைப்படும். ஏன்னா இதில் வெரைட்டிஸ் உங்களுக்கு ஜாஸ்தி, 1000 1500 வெரைட்டிஸ் இருக்கும் இதில்.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஓகே, இது எல்லாமே நீங்கள் ஓன் மேனுஃபேக்சர்ஸுங்களா சார்?
ஆமாம், சில்வர் மேனுஃபேக்சரிங் கிடையாது, அலுமினியம் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங்.
ஓகே, நீங்கள் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க.
ஆமாம், சில்வர் எல்லாமே உங்களுக்கு எல்லா இடத்துல இருந்தும் தயார் பண்ணி வந்துடும்.
பண்ணி வரேன்.
ஆமாம், இதுவும் நம்ம ஹோல்சேல் தான் பண்ணுறோம்.
ஓகே சார். ஓகே, ரேட்டு இதுவும் வந்து சேம் பித்தளை மாதிரியே நமக்கு கிலோ கணக்கில் தான், எடை கணக்கில்.
எடை ஆமாம், கிலோ தான். நம்மகிட்ட எல்லாமே ஹோல்சேல் தான், கிலோ ரேட்டு தான். பீஸ் ஐட்டம் உண்டு. இப்போ வெட்டிங்ஸ்க்குலாம் எடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம், ரிட்டன் கிஃப்ட்டு.
வெட்டிங்னா 1000 பீஸு 2000 பீஸ் கொடுக்க வேண்டியிருக்கும்.
ஆமாம்.
அதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக இருந்தால் போதும்பாங்க. அதுக்கான ஐட்டம் பார்த்தீங்கன்னா அந்த இது ரேக்கில் இருக்கும் உங்களுக்கு.
ஓ, அதை ஆல்ரெடி நீங்கள் வந்து டம்ப் பண்ணி வச்சுருக்கீங்க. ஸோ எவ்வளோ?
ஆமாம், அது ஏன்னா உங்களுக்கு 2000 பீஸ் 3000 பீஸாக கேட்பாங்க.
ஆ,
மினிமம் ஒரு சிம்பிளான மேரேஜ்னாலும் 500 ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் இப்போ கொடுத்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் அதுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே இருக்குது நமக்கு.
ஓகே, நம்மளுக்கு என்ன டிசைனில் வேணுமோ அது மாதிரி நீங்களே கஸ்டமருக்கு முன்னாடியே சொல்லணும், பிஃபோராக சொல்லணும்.
பண்ணிக்கலாம். நாங்கள் ஆமாம், லேசர் பிரிண்டிங்கும் நம்ம பண்ணிடுவோம்.
லேசர் பிரிண்ட்னா கட்டிங்ஸ் எப்படி இருக்கும் சார்?
இப்போ நான் காமிக்கேன், உங்களுக்கு காமிக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இது நீங்கள் எடுக்கிறீங்க, இதுதான் உங்களோட ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கிஃப்டாக கொடுக்குறீங்க அப்படின்னா இதில் உங்கள் நேம் போடணும், இல்லை ஃபேமிலி நேம் போடணும், டேட் போடணும்னா நாங்கள் லேசர் பிரிண்டிங் வச்சுருக்கோம்.
ஆ, ம், ரேட் போடணும்.
நாங்களே மிஷின் அடிச்சுட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே, அடிச்சு கொடுத்துருவீங்க. ஓகே, நிறைய.
அது ஆல்ரெடி கஸ்டமருக்கு நாங்கள் ஒரு 2 இயர்ஸாக அடித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, இங்கே நிறையா வந்து அந்த மாதிரி வெட்டிங் பர்பஸ்க்கு வாங்குவாங்களோ?
ஆமாம், சீர்வரிசை நமக்கு முக்கியமான ஒரு பிஸ்னஸ்ஸு.
ஓகே,
என்ன பார்த்தீங்கன்னா வெட்டிங் சீசன் ஃபேமிலியோடு வந்தாங்க அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற கார் பார்க்கிங் திருநெல்வேலியில் வேறு எந்த கடையிலையுமே இருக்காது.
பார்த்தேன் சார், பின்னாடி பெரிய கார் பார்க்கிங் இருக்கு.
ஆமாம், திருநெல்வேலியில் நம்ம கார் பார்க்கிங் வேறு எங்கேயுமே கிடையாது. ஃபேமிலியோடு வந்தாங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
குழந்தைங்க கூப்பிட்டு வந்தாங்கன்னா குழந்தைங்கள நம்ம ஸ்டாஃப் பார்த்துப்பாங்க.
ஆ
அவங்க லேடிஸ் அவங்க ஃப்ரீயாக அவங்களுக்கு தேவையான ஒவ்வொரு பொருளாக எடுத்து பார்த்து
ஓகே.
நிம்மதியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம் நீங்கள்.
இந்த மாதிரி ஷோகேஸ், இந்த மாதிரி கிஃப்ட் பர்பஸ்க்கும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம், எல்லாம் ரிட்டன் கிஃப்ட்ஸு, அப்புறம் காம்படிஷன், பொங்கல் நேரம் தீபாவளி நேரம் பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டி நிறைய நடப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதுக்கு எல்லாமே நம்மகிட்ட தான் வந்து வாங்குவாங்க.
ஸோ நம்ம மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது இங்கே கண்டிப்பாக ரேட்டு கம்மியாக தானே இருக்கும்.
கம்மி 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 தான்.
ஓகே. இங்கே இது இல்லாமல் வந்து வேற என்ன சார் நீங்கள் அடிஷ்னலாக வந்து பண்ணுறீங்க?
இது போக பித்தளையும் இருக்குது நம்மகிட்ட, பித்தளை செக்ஷனும் இருக்குது, அது தனி செக்ஷன் இருக்கு, தனி செக்ஷன்.
பித்தளையும் இருக்குது, அது தனி செக்ஷனாக வச்சுருக்கீங்க. பித்தளை பாத்திரங்களும் வந்து ஹோல்சேல் ரேட்டில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட ஃபுல் ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பித்தளை பாத்திரம் பார்க்குறீங்கனாலும் இங்கே வந்து தாராளமாக பார்க்கலாம். சார் இந்த செக்ஷன் என்ன செக்ஷன்?
இது ஃபுல்லாக கிஃப்ட்ஸு, அப்புறம் கிளாஸ்வேரு, செராமிக் ஐட்டம், அப்புறம் flask, school lunch box, அந்த செக்ஷன் இது ஃபுல்லாக.
கிஃப்ட்டு, பீங்கான் ஐட்டம்ஸு. Okay okay ஓகே.
நிறைய கலெக்ஷன் உண்டு இதில் உங்களுக்கு. இது செராமிக்கில் வரும்.
இதில் okay sir.
அப்புறம் சூப் பவுலு எல்லாமே, டப்பர் வேர் ஐட்டம்.
Oh
ஃப்ளாஸ்க் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட செல்லோ, மில்டன், பெக்ஸ்போ 3-4 பிராண்ட் உண்டு.
Milton. ஓகே.
இது டேபிளில் நீங்கள் விரிச்சிக்கலாம் மேட்டு.
Mat mat. Okay.
ஆமாம், அது டிசைன் டிசைனாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி silver colour, gold Colour எல்லாமே வரும்.
Simmer cover.
அது கொஞ்சம் Personal grooming ஐட்டமும் கொஞ்சம் உண்டு.
Okay sir.
பேபி இதுக்கு.
Baby cutters, nail cutters, இதெல்லாம் நம்ம சிங்கிள் பீசஸாக நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ஆமாம், நெயில் கட்டர்ஸ் இதெல்லாம். ஆமாம், இது சிங்கிள் பீஸ் கஸ்டமருக்கு தான் இது வந்து ஃபுல்லாகவே.
ஓகே ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு கிளாஸ் இல்லைங்களா? 3 பீசஸ் செட் கலெக்ஷன்ஸா செட்டு.
ஆமாம், உள்ள ஆமாம், இதெல்லாம் செட்டு தான். இங்கே உள்ள எல்லாமே செட்டு தான்.
உங்களுக்கு கிஃப்ட் பர்பஸ்க்கு வந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா இங்கே வந்து பார்க்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு.
நம்மளே கிஃப்டாக பண்ணி கொடுத்துருவோம். இப்போ எமர்ஜென்சியாக எங்கேயாச்சும் போகிறீங்க, கிஃப்ட் எடுக்கணும்னா டக்குன்னு வந்துட்டீங்கன்னா இங்கே தனியாக அதுக்குன்னு ஒரு செக்ஷனே வச்சுருப்போம் நாங்கள் எல்லாமே.
ஓகே சார்.
குக்கருமே அதே மாதிரி ப்ரீமியர், ஹாக்கின்ஸ், அது மாதிரி எல்லா பிராண்ட் ஐட்டமும் உண்டு.
ஆ
ஆஃபர் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, பட்டர்ஃப்ளை குக்கர் 50% எல்லாமே எடுத்துக்கலாம் உங்கள்கிட்ட.
ஓகே. ஆமாம் ஆமாம், பட்டர்ஃப்ளை. ஓகே.
இது ஃபுல்லாக உங்களுக்கு ஆயில் டிஸ்பென்சர் எல்லாம் கிளாஸு
ஆயில் டிஸ்பென்சர் இது ஃபுல்லாகவே வந்து கிளாஸில் தான். ஸோ உங்களுக்கு கீழே உடையக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி மேலே இது கொடுத்துருக்காங்க.
கம்ப்ளீட்டாக கிளாஸு. இது எல்லாமே கிஃப்ட் ஐட்டம்ஸ் உங்களுக்கு.
இதுவும் நமக்கு glass oil dispenser,
கிளாஸ் தான், அதுவும் class தான் உங்களுக்கு. ஆமாம், இது சும்மா வாட்டர் storage பண்ணி இது பண்ணுது.
water storage மாதிரி. ஓகே. ஸோ இங்கே கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
அது உங்களுக்கு ஜூஸ் ஸ்டோரேஜ் பண்ணுது.
ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து ஜூஸு. ஓ நல்லா இருக்கே. ஓ கிஃப்ட்டுக்கு வந்து நீங்கள் யூனிக்காக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி கிளாஸஸ் கூட இருக்குது.
ஆமாம்,
நீங்கள் கிஃப்ட் வந்து இதில் பிரிண்ட் பண்ணி உள்ள உங்களோட டெக்கரேட் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி ஐட்டம்ஸும் இங்கே நிறையா இருக்குது.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்னு சொல்லிட்டு ஒரு தனி செக்ஷனே வச்சுருக்காங்க. செக்ஷன் சொல்ல முடியாது, ஒரு பெரிய கடல்னு சொல்லலாம். எக்கச்சக்கமான பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வந்து இங்கே இருக்குது. உங்களுக்கு சின்ன சின்ன நீங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க அந்த மாதிரி யூனிக்கான சின்ன சின்ன ப்ராடக்ட்லேருந்து பெரிய பெரிய பாத்திரம் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் நல்லா ஹை குவாலிட்டியான பிளாஸ்டிக்ஸ் தான் இருக்குது. எல்லாமே ஹோல்சேலில் உங்களுக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே நீங்கள் வந்து ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ். நீங்கள் இந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் வாங்கவே மாட்டீங்க. நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் வாங்குற ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அந்த டசனே வாங்கிடலாம். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், கப்ஸ் இருக்கு அண்ட் மொரம், அது இல்லாமல் ட்ராயர்ஸு, பக்கெட்ஸு, ஸோ அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நான் என்ன என்ன விஷயம் வந்து சொல்கிறதுன்னு சொல்லி தெரியல. எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இங்கே இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து பிராண்டட் பிளாஸ்டிக் தான். உங்களுக்கு நார்மலான பிளாஸ்டிக்ஸ் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே பிராண்டடான பிளாஸ்டிக்ஸ் தான் உங்களுக்கு வந்து இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இந்த காய்கறி அந்த போட்டு வைக்கக்கூடிய அந்த ட்ராயர்ஸு, ஸோ அந்த மாதிரி நிறையா இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து ஹோல்சேலாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எங்கேயுமே போக வேணாம். நம்மளோட திருநெல்வேலி சரஸ்வதி ஸ்டோருக்கு வந்து விசிட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம்
இது எல்லாமே உங்களுக்கு அன்பிரேக்கபிள் பிளாஸ்டிக்.
ஓ என்ன போட்டாலும் நமக்கு உடையாது.
நீங்கள் பார்த்தெல்லாம் விர்ஜின் பிளாஸ்டிக், அதாவது ஃபஸ்ட் குவாலிட்டி பிளாஸ்டிக்கு, உடையவே உடையாது.
ஓகே ஓகே ஆ
இப்போ ஹாஸ்டலுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா அது அப்படியே கிடக்கும்.
ஓகே, மெஷர்மெண்ட்ஸ் இருக்கு.
மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது. அலுமினியம் டப்பெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெளிஞ்சிரும், அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்,
இது அப்படி கிடையாது. பக்கெட்லாம் பாருங்கள், நீங்கள் கீழே போட்டாலும் உடையாது.
இந்த மாதிரி பக்கெட்ஸு.
ஆமாம், அந்த பக்கெட்லாம் எடுத்தீங்கன்னா உடையவே உடையாது.
ஓகே, நமக்கு ரொம்ப இயர் வந்து தாங்கும்.
ஆமாம், ஆக்சுவலாக இது ஒரு பிராண்டு, சம்ருதி இண்டஸ்ட்ரீஸ் நீங்கள் சர்ச் பண்ணாங்களே தெரியும், சம்ருதி இண்டஸ்ட்ரீஸ்.
ஓகே, இதில் இருக்க எல்லாமே வந்து அன்பிரேக்கபிள் தான்.
ஆமாம், அன்பிரேக்கபிள் தான்.
ஓகே,
இதில் முக்கியமான ஐட்டம் பார்த்தீங்கன்னா பால் can.
Ball can.
நம்ம இப்போ வீட்டுக்கு சப்ளை பண்ணுறாங்களா பால் கேன், ஒரு ப்ளூ கலர் கேனில் வந்து சப்ளை பண்ணுவாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம், அதுவும் நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்க?
அது இந்த ஐட்டம் தான், ஃபுல் அண்ட் ஃபுல். அது நம்மகிட்ட உண்டு. நம்ம 4 டிஸ்ட்ரிக்ட் அது சப்ளை பண்ணுறோம்.
ஓ சூப்பர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இங்கே பிளாஸ்டிக்ல வேற என்ன சார் அதிகமாக வந்து நம்ம கிட்ட வந்து போகுது? நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. எது வந்து அதிகமாக வந்து நம்ம கிட்ட?
டப்பு வாளி தான் நம்ம.
டப்பு வாளி தான்.
ஏன்னா நம்ம ஹோல்சேல் கவுண்டருங்கும் போது உங்களுக்கு அதிகமாக கஸ்டமர் எடுக்கிற டப்பு வாளி, மக்கு, முறம், வீட்டு உபயோகப் பொருள் தான்
டப் வாளி. அது வாளில நிறைய டிசைன் வச்சிருக்கீங்க. சைஸஸ்?
வரும் உங்களுக்கு. அதாவது ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இது டிரான்ஸ்பரண்ட் கலரு, சிங்கிள் கலரும்பாங்க.
ஆ
அப்புறம் டபுள் பிரிண்ட் வரும்.
ஓகே,
டபுள் பிரிண்ட்னா உங்களுக்கு ஆமாம் டபுள் கலர்ஸில் வரும்.
பிரிண்ட் டபுளாக ஆயிருக்கும். ஓகே,
இன்னொன்று ஒபேக், அதாவது உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டாக தெரியாது உள்ள என்ன இருக்குன்னு. அந்த மாதிரி வேற வேற குவாலிட்டி இருக்குது.
உள்ள இருக்கணும்.
எல்லாமே நாங்கள் டசன் ரேட்டில் தான் விற்போம்.
ஓகே, இப்போ நம்ம சிங்கிள் பீஸ் வேணா நீங்க தர மாட்டீங்க, பீஸு தருவீங்க.
இண்டிவிஜுவல் ரேட் கிடையாது நம்மகிட்ட. கஸ்டமருக்காக நாங்கள் சிங்கிள் பீஸ்னாலும் இது பண்ணுவோம். ஆமாம்,
ஓகே, அது நமக்கு ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் கொடுத்துருவீங்க இல்லைங்களா?
ஹோல்சேல் ரேட்டு தான், இல்லை கம்ப்ளீட்லி ஹோல்சேல் ரேட்டு தான்.
Okay sir. Okay,
பூந்தொட்டி எல்லாமே உண்டு நம்மகிட்ட.
பூந்தட்டிங்க.
ஆமாம், ஃப்ளவர் கார்டன் வச்சுருக்கிறவங்க அதிகமாக அப்படியே பல்காக எடுக்கணும்னா நம்மகிட்ட வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே, ஸோ இந்த ஹேங்கரில் இருக்க மாதிரி அந்த
அது உண்டு நம்மகிட்ட. அப்புறம் மெடிக்கல் ஃபார்மசி பாக்ஸ் எல்லாமே உண்டு.
ஃபார்மசி பாக்ஸ்னால் அந்த பில்ஸ் பாக்ஸு.
பில் பாக்ஸும் உண்டு. இது மெடிக்கலில் வச்சுருப்பாங்களா ஃபார்மசியில்.
ஆமாம், ஓகே ஓகே, இந்த ட்ராயர்ஸ் மாதிரி.
ஆமாம், இதுலேயே ஆமாம் வேறு வேறு Shape and சைஸில் வந்துடும்.
size. Okay sir.
புதுசாக நீங்கள் ஒரு பில்டிங், ஒரு இன்ஸ்டியூஷன் எது கட்டினாலும் சரி, அதுக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாமே நம்மகிட்ட இருக்கும்.
ம். பிளாஸ்டிக்ல A to Z எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
A to Z. ஆமாம்.
நெக்ஸ்ட் வேற என்ன இப்போ யூனிக்காக ரீட்டைலர்ஸ் வந்து அதிகமாக வந்து எது எடுப்பாங்க?
ரீட்டைலர்ஸ் நான் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த first quality Unbreakable item.
அந்த first quality. Okay.
அதை வந்து கஸ்டமர் நேம் சொல்லி கேட்பாங்க. ஆக்சுவலாக ஒரு கஸ்டமர் கடைக்கு போனாங்கன்னா எனக்கு பக்கெட் தாங்க, டப்பு தாங்கன்னு கேட்பாங்க.
ஆ,
இப்போ எங்கள் கஸ்டமர் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, எனக்கு சம்ருதி பக்கெட் தாங்கன்னு கேட்பாங்க.
ஏன்னா அதோட குவாலிட்டி அவ்வளோ பிடிச்சிருக்கு.
குவாலிட்டி அதுவும் ஹாஸ்டல் காலேஜ் ஓப்பனிங் டைம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஐட்டம் தான் வேணும்னு வாங்குவாங்க.
ஓகே Okay sir. So நிறைய பேத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ இது இல்லாமல் எல்லாமே மேக்ஸிமம் டசனாக தான் வச்சுருக்கீங்க பேக்கா?
எல்லாமே டசன். மேட் ரோலுமே நாங்கள் ஃபுல் ரோலாக தான் பண்ணுறோம்.
ஓகே ஓகே, டோர் மேட்ஸு எல்லாமே
நீங்கள் ஃபுல் ரோலும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் கார்டனிங் பண்ணுறீங்க, உங்களுக்கு கரெக்டாக இந்த அளவு தான் உங்களுக்கு வேணா அதுவும் நாங்கள் கட் பண்ணி கொடுத்துருவோம்.
அளவில் தான் வேணும்னாலும். ஸோ கலர்ஸ் வந்து நமக்கு என்ன கலர்ஸ் வேணும்?
கலர்ஸ் உங்களுக்கு இதில் 4 கலர்ஸ் வந்துடும்.
க்ரீன்.
இதில் மட்டுமே உங்களுக்கு 4 கலர்ஸ் வந்துடும்.
ஓகே, க்ரீன், ப்ளூ அந்த மாதிரி.
ஆமாம்.
Okay sir. So அது இல்லாமல் நான்ஸ்டிக் அந்த ஐட்டம்ஸும்.
நான்ஸ்டிக் ஐட்டமே எல்லாமே இதில் இருக்குது உங்களுக்கு.
ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லாக நான்ஸ்டிக் ஐட்டம்ஸ்.
நான்ஸ்டிக் ஐட்டம்ஸ் உங்களுக்கு.
ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 உங்களுக்கு 3 பொருள் வந்து உள்ளே வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே ஆர்கனைசர்ஸ் தான். ஸோ இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக டஸ்ட்பின்ஸ் இது பண்ணுறீங்கன்னா இங்கே வந்து பார்க்கலாம். கிளிப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கில் வந்து போட்டு கொடுத்துட்றாங்க. தென் நீங்கள் வெஜிடபிள் பேக்ஸ் எல்லாம் வந்து சர்ச் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் விடவே உங்களுக்கு இது கம்மியான ரேட்டில் வந்து உங்களுக்கு இங்கே வந்து கிடச்சிரும்.